குட்டி பையன் சிட்டி குளிக்க போனான். குழாயை திறந்தான். தண்ணீர் குபு குபுவென வந்தது. குளிக்க போறேன் நான் குளிக்க போறேன், அழுக்கு போக நல்ல குளிக்க போறேன் என பாட்டு பாடியபடி வளலை கட்டியை குழைத்தான்.
குமிழி வந்தேன் மனக்குமிழி வந்தேன், சிட்டியின் கைகளில் குமிழி வந்தேன். குமிழி வந்தேன் மனக்குமிழி வந்தேன், சிட்டியின் கைகளில் குமிழி வந்தேன்.
சிட்டியின் கையிலிருந்து பாட்டு சத்தம் கேட்டது. திடுக்கிட்டு தன் கையை பார்த்தான். கை கால்கள் முளைத்த வண்ண குமிழி ஒன்று அவன் கையில் இருந்தது. சிட்டியை பார்த்து குதூகலமாக சிரித்தது. அதனை தொட்டு பார்க்க ஆர்வத்துடன் விரலை நீட்டினான். ஆ, நீ தொட்டால் நான் உடைந்து விடுவேனே என்றது குமிழி. சிட்டி சிரித்தபடி தலையை ஆட்டினான். மெல்ல தன் முகத்தை தேய்த்தான். குமிழி சிட்டியின் நெற்றியில் நடந்தபடி,
நடந்து வந்தேன் நான் நடந்து வந்தேன், சிட்டின் நெற்றியில் நடந்து வந்தேன். நடந்து வந்தேன் நான் நடந்து வந்தேன், சிட்டின் நெற்றியில் நடந்து வந்தேன்
என்று பாடியது. பாடலை கேட்டு புன்னகைத்தான் சிட்டி. மீண்டும் தேய்க்கத் தொடங்கினான்.
சறுக்கி வந்தேன் நான் சறுக்கி வந்தேன், சிட்டின் மூக்கின் மேல் சறுக்கி வந்தேன். சறுக்கி வந்தேன் நான் சறுக்கி வந்தேன், சிட்டின் மூக்கின் மேல் சறுக்கி வந்தேன்.
என்று பாடியபடி சறுக்கியது குமிழி. சிட்டி அதன் குறும்பை கண்டு மகிழ்ந்தான். தன் காதுகளை தேய்க்கத் தொடங்கினான். குமிழி காதுகளில் வளைந்தபடி,
வளைந்து வந்தேன் நான் வளைந்து வந்தேன், சிட்டியின் காடுகளில் வளைந்து வந்தேன். வளைந்து வந்தேன் நான் வளைந்து வந்தேன், சிட்டியின் காடுகளில் வளைந்து வந்தேன்
என்று பாடியது. ஏய், காதுகளில் இவ்வளவு சத்தமாய் பாடாதே, செல்லமாய் அதட்டினான் சிட்டி. ஓ, சரி நண்பனே, புன்னகையுடன் தலையாட்டியது குமிழி. தன் தோள்களை தேய்த்தான் சிட்டி. குமிழி சரசரவென்று வழுக்கியபடி,
வழுக்கி வந்தேன் நான் வழுக்கி வந்தேன், சிட்டியின் தோள்களில் வழுக்கி வந்தேன். வழுக்கி வந்தேன் நான் வழுக்கி வந்தேன், சிட்டியின் தோள்களில் வழுக்கி வந்தேன்
என்று பாடியது. கலகலவென சிரித்தபடி சிட்டி வயிற்றின் மீது தேய்த்தான். கடகடவென உருண்ட குமிழி,
உருண்டு வந்தேன் நான் உருண்டு வந்தேன், சிட்டியின் வயிற்றின் மேல் உருண்டு வந்தேன். உருண்டு வந்தேன் நான் உருண்டு வந்தேன், சிட்டியின் வயிற்றின் மேல் உருண்டு வந்தேன்
என்று பாடியது. ஓரக்கண்ணால் பார்த்தபடி தன் கால்களை தேய்த்தான் சிட்டி. அவன் குட்டி கால்களில் குடுகுடுவென ஓடி வந்த குமிழி,
ஓடி வந்தேன் நான் ஓடி வந்தேன், சிட்டியின் கால்களில் ஓடி வந்தேன். ஓடி வந்தேன் நான் ஓடி வந்தேன், சிட்டியின் கால்களில் ஓடி வந்தேன்
என்று பாடியது. தேய்த்து முடித்ததும் தண்ணீரை தன் மீது ஊற்றினான் சிட்டி. அப்போது குமிழி,
பயணம் வந்தேன் நான் பயணம் வந்தேன், தலைமுதல் கால் வரை பயணம் வந்தேன். சிட்டின் தலைமுதல் கால் வரை பயணம் வந்தேன். பயணம் வந்தேன் நான் பயணம் வந்தேன், தலைமுதல் கால் வரை பயணம் வந்தேன், பயணம் வந்தேன் நான் பயணம் வந்தேன், தலைமுதல் கால் வரை பயணம் வந்தேன்.
என்று பாடியபடியே சிட்டிக்கு கையசைத்தது. நாளையும் நீ வர வேண்டும் என்று அன்பு கட்டளையிட்டு கையசைத்தான் city.
Thanks for watching. Like, share, comment and don't forget to subscribe our channel. Like this video, there are more videos for first standard to sixth standard. If you are needed, you watch those videos from our channel.